இன்றைக்கு ஒரு நல்ல கதை பார்க்க போகிறோம். அதாவது ஒரு அந்த காலத்தில் ராஜாக்கள் தானே நல்ல கோவில்கள் எல்லாம் கட்டியிருந்தார்கள். அப்போ ஒரு பெரிய கோவில் கட்டி கொண்டு இருக்கின்றார்கள். அப்போ அந்த அந்த ஊரில் இருக்கவங்க எல்லாம் வேலை செய்ய வருவாங்க, கோவில் பணிக்காக வருவார்கள். அந்த ஊரில் ஒரு வயதான மூதாட்டி இருந்தால் அவள் பார்க்குறா, அவளால் எந்த வேலையும் செய்ய முடியல, கொடுக்கறதுக்கு பணமும் இல்லை. அப்போ அவள் என்ன பண்ணா தெரியுமா, அத்தனை பேரும் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தூக்கு நிறைய பசும்பால் நல்லா ஓர ஊற்றி அதை நல்லா கடைஞ்சி மோராக எடுத்து கொண்டு வந்து எல்லாருக்கும் அவள் கொடுத்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் இல்லை, இரண்டு நாள் இல்லை, எல்லோருக்கும் கொடுத்து கொண்டு வந்தாள். அவர்கள் மனமெல்லாம் குளிர்ந்து இந்த வெயிலில் வேலை செய்கின்றார்கள், வேர்த்து கொட்டுறது. அப்போ இந்த பாட்டி கஷ்டப்பட்டு அதை கொண்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்க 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 நாட்களும் ஓடிக்கொண்டே இருந்தது. கோவில் வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ கோவிலினுடைய அந்த கருவறை, அதுக்கப்புறம் அந்த கோபுரத்தினுடைய வேலைகள் எல்லாம் நடந்தது. சுவாமியினுடைய விக்கிரகம் பதித்து அந்த மேற்கூரை இருக்கும் இல்லையா, அதில் ஒரு கல்லை வந்து வச்சாதான் அது சமதளமாக உட்காரும், அதோட முடிஞ்சிடும் வேலை. அந்த ஒரு கல்லுக்காக ஒரு வாரம் அந்த சிற்பி கஷ்டப்படுறார், ஒரு கல் கூட செட் ஆகலை. நான் அவர் கவலையாக போச்சு. உன்னை கையை கூப்பிண்டு, கடவுளே நான் தப்பு பண்ணேன், ஏன் இப்படி இருக்குது, எந்த கல் தான் இதுக்கு வைக்கிறதுன்னு தெரியலையே, இதோட முடிஞ்சிருமே வேலை, நான் என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு மனசு ரொம்ப கவலைப்பட்டு அவர் தூங்கிட்டார். அவர் கனவுல வந்து கடவுள் சொல்கிறார், ஒரு மூதாட்டி இருக்கின்றாள், அவளுடைய வாசல் படி கல் இருக்குது, அவள் அதை மிதித்துத்தான் வெளியும் உள்ளேயும் போய் கொண்டிருக்கின்றாள், அந்த கல்லை கொண்டு வந்து என்னுடைய தலை மேலே இருக்கின்ற கூரைக்கு வை என்றார். உடனே இவர்களும் போகின்றார்கள். அந்த பாட்டி மோர் விற்று கொண்டிருந்தாலே அந்த பாட்டியினுடைய கூரை, சின்ன கூரை வீடு தான், அதில் ஒரு கல் படிக்கல் மாதிரி. அதை சொன்ன உடனே பாட்டிக்கு ஒரே அழுக. உடனே அழுது கொண்டே சொன்னாங்க, இறைவா, நான் மிதித்த கல்லை உன் தலைமையிலே வைத்துக் கொள்ளுவதா, இதை எப்படி நான் அனுமதிக்க முடியும், இல்லை இல்லை, இது பெரிய பாபம் அல்லவா என்று அவள் சொல்ல அசரீரி கேட்கின்றதாம். இத்தனை பேருக்கும் இத்தனை வெயிலிலும் நீ இத்தனை பாரத்தோடு நீ மோரை கொண்டு வந்து எல்லாருக்கும் கொடுத்து அவர்கள் மனதை குளிர்வித்தாய், அந்த சேவையை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். உன்னுடைய கால் அடிப்பட்ட அந்த கல் தான் என் தலைக்கு மேலே இருக்க வேண்டும், நான் அங்கிருந்து எல்லோரையும் ஆசீர்வாதம் செய்வேன் என்று சொன்னாராம். அந்த அசரீரை கேட்டு எல்லோரும் பிரமித்து போனார்கள். இதுதான் உண்மையான பக்தி. மனிதனுடைய மனிதனுக்கு செய்கின்ற சேவை தான் மகேசனுக்கு செய்கின்ற சேவை. நரசேவை நாராயண சேவை. வந்து நம்ம சக மனிதர்களை பார்க்கும் பொழுது நம்மால் முடிந்த சேவைகளை நாம் செய்கின்றோம் என்றால் அவர்கள்தான் சாக்ஷாத் பகவான். அவர் வந்து சங்கு சக்கரதாரியாக கிருஷ்ணனாக வரணும், சிவபெருமானாக வரணும் என்றெல்லாம் நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்? அவர்களுள்ளே அந்தர்யாமியாக பகவான் தானே இருக்கின்றார். அந்த பகவானுக்கு தானே சேவை செய்கின்றீர்கள். அதனால இந்த நல்ல விஷயம், நல்ல கதை, இதை எல்லோரிடத்துலையுமே சொல்லுங்கள்.